ஆ
இப்போ முன்னாடி புதுக்கோட்டை மாவட்ட பிரஸ் கிளப் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். முதல் ட்ரிப் பதவி ஏற்று வரீங்க புதுக்கோட்டைக்கு, உங்களுக்கு வாழ்த்துக்கள். சிறப்பாக
ரொம்ப சந்தோஷம்.
கைத்தட்ட மாட்டீங்களா?
இல்லை, அதாவது புதுக்கோட்டை வந்து எனக்கு புதிய ஊர் கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் சிவகங்கை மாவட்டத்துலேயும் எல்லா கிராமங்களுக்கும் நான் போயிருக்கிறேன். எல்லா ஊர்களும் எல்லா கிராமங்களும் எனக்கு பரிச்சயமான ஊர். அதில் நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கேப் ஆகி போச்சு. அதனால் இப்போ தான் மாநில தலைவராகி ஏற்கனவே எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டேன். இப்போ மூணாவது முறையாக இப்போ பயணம் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் புதுக்கோட்டைக்கு இப்போ முதல் முறையாக வந்திருக்கிறேன். உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நேற்றுக்கு அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் அண்ணாமலை வந்து ஒரு இதை ஏற்கனவே சொன்னதை வந்து மறுபடியும் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்குறோம்? தமிழக அரசுக்கு பிஜேபி சார்பாக வைக்கக்கூடிய
இல்லை, அது நான் ஏற்கனவே நிறைய பேட்டி கொடுத்துருக்கிறேன், இதை பற்றி பதிலும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் என்னென்னா, அந்த தீர்ப்பில் வந்து யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவங்க சொல்லி, அதனால் அந்த நீதிமன்ற அவமதிப்புன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்புக்குள்ளே எதுவுமே போக விரும்பலை. என்னென்னா, எல்லாருடைய மனதிலையும் உங்களுக்கும் அந்த அந்த கேள்வி உங்கள் மனசுலையும் இருக்குது, யார் அந்த சாருங்கிறது உங்களுடைய ஒவ்வொருவருடைய மனதில், தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா பெண்களுடைய மனதிலையும் அந்த சார் யாருங்கிறது இருக்குது. ஆனால் அதன் குற்றப்பத்திரிகையில் காவல்துறை சரியாக விசாரிக்கலை. அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் வந்து முதல்ல அந்த பாலியல் வன்கொடுமை செய்த பிறகு ஒரு போலீஸ் அதிகாரியிடம் பேசியிருக்கிறார். அந்த போலீஸ் அதிகாரி யாருங்கிறது முதல்ல தெரியலை. அதுக்கு பிறகு 24ஆம் தேதி என்னென்னா வழக்கிலேருந்து வெளியே வந்திருக்கிறார். அதுக்கு பிறகு தான் எஃப்ஐஆர் போட்டு திருப்பி ஞானசேகரனை வழக்கில் விசாரிக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில் தமிழக மக்கள் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க. இது தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தணும். அல்லது அதில் வந்து காவல்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது, சார்ஜ் ஷீட் போடும்போது சரியாக விசாரிக்கவில்லை என்பது போல பல குற்றச்சாட்டுகள் அதில் இருக்கிறது.
இப்போ நேற்றுக்கு செல்வ பெருந்தகை தேமுதிக அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பேரும் திமுக கூட்டணிக்கு வரணும்னு அழைப்பு பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்காரு. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தவங்க இருக்கிறவங்க. அதை நம்ம எப்படி
அதாவது இப்போ நான் வந்து எல்லாரையும் ஒரு அணியில் திரள வேண்டும் நான் சொல்கிறேன். அது மாதிரி மதிப்புக்குரிய நண்பர் செல்வ பெருந்தகை வந்து அவருடைய கூட்டணிக்கு அவங்க கேட்டிருக்கிறாங்க. அது அவருடைய சொந்த கருத்து. அதை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்வதற்கு இல்லை.
இந்த பாஜக சார்பாக ரெண்டு பேருக்கும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக ரெண்டு பேரும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோமா? தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா திமுக?
இந்த தேர்தலுக்கு இன்னொரு 10 மாதம் இருக்குது. ஆனால் இனிமேல் தான் அதில் எல்லா கருத்துக்களையும் பற்றி பேச பரிசீலிக்க முடியும்.
ஆனா வரக்கூடிய தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியப்படுமானே?
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில
அதுக்கு உண்டான முயற்சி எடுப்பீங்களா? ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க நிறைய.
என்னை பொறுத்த மட்டும் நான் ஏற்கனவே ஆரம்ப காலத்திலிருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, எல்லா கட்சிகளுமே ஓரணியில் வரணும். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் மது பழக்க வழக்கங்கள், மாணவர்கள் மதுவுக்கு அடிமையாகிற சூழ்நிலைகள், நவீன வகையான போதை மருந்துகள், இது தமிழ்நாட்டில் இன்றைக்கி இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடமாடிட்டு இருக்கு. பிறகு சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண வரி, மின்சார கட்டண உயர்வு, இப்படி எதை எடுத்தாலும் மக்களுடைய சுமை நாளுக்கு நாள் அதிகமாகி போய்கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும் என்பதுதான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா வந்து இபிஎஸ், ஓபிஎஸ் அது மாதிரி சசிகலா, தினகரன்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஏற்கனவே
அது வந்து வரக்கூடிய தேர்தலை வந்து டிராபேக் ஆகாதா?
அதான் என்னென்னா, எங்களை பொறுத்த மட்டும் அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. அதை பற்றி நம்ம வந்து ஒன்றும் கருத்து சொல்கிறது
இல்ல, கூட்டணியில தினகரனும் ஓபிஎஸ் வந்து தொடர்ந்துட்டு தானே இருக்காங்க.
ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி தினகரன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க.
ஆமாம்,
26ல வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த உடனே இது வந்து அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ் மறுபடியும் கிடைக்குமா, இல்ல அது என்ன மாதிரி நம்ம வந்து இப்ப இது பண்ணிக்கலாம்?
இல்லை, அது குறித்து வந்து ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்க, அங்கே கூட இருக்கிறாங்க. இது குறித்து எல்லாமே ஒட்டுமொத்தமாக பேசி எங்களுடைய தலைமை அண்ணன் இபிஎஸ் அவர்கள் எல்லோருமே ஒருமித்த கருத்தோடு செயல்படுவார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அட் பிரசன்ட் அவங்க ரெண்டு பேரும் என்டிஏ கூட்டணியில இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த பிரச்சனைகள் சம்பந்தமா பாஜக பிஜேபி தொடர்ந்து செயல்படுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கணும்?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, பொதுவாக எந்த உள்கட்சி பிரச்சனையும் அடுத்த கட்சியை தலையிடுவது அது சரியான முறையான கருத்தாக இருக்காது. அதனால் அதை பற்றி நாங்கள் ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது.
ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட நிலையில தொடர்ந்து வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் வந்து அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கு.
இல்ல அவங்க பகிரங்கமா ராமதாஸ்
தொண்டர்களுக்கு அந்த விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பரவிட்டு இருக்கு.
யார் யார் அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, எதிர்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்புகள் வந்து நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் கொண்டு வராங்க அப்படின்னு
டிஎம்கே எல்லாம் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக தான் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்திருக்காங்க, அழுத்தத்தின் காரணமா வந்திருக்காங்க மாதிரி குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க.
தொண்டர்களுக்கு அதில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி ஒரு.
அதாவது திமுக வந்து இன்றைக்கி தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். தோல்வி பயத்தில் இருக்கிறனால தான் இது துரோகமான கூட்டணி. அவங்க ஏன் நம்மளை பற்றி கவலைப்படணும்? அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளை பற்றி நம்ம கூட்டணியை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நாங்கள் வந்து காங்கிரஸையோ அல்லது திமுகவையோ எந்த கட்சியை பற்றி நாங்கள் வந்து எந்த குறையும் சொல்லலை. அவங்க கூட்டணியை பற்றி நாங்கள் எந்த விதமான குறையும் சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் முதலமைச்சரோ எதுக்கு எங்களை பார்த்து பயந்துக்கிட்டு அந்த மாதிரி கூட்டணியை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
தொடர்ந்து டாஸ்மார்க் விவகாரத்துல பிஜேபி அழுத்தம் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இப்போ எல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து பேன் ஸ்டே கொடுத்துருக்காங்க. அது அடுத்த கட்டமா வந்து பிஜேபி சார்பா வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்ல மத்திய அரசு மேல்முறையீடு செய்யறதுக்கோ, இல்ல இடி மேல்முறையீடு செய்யறதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது இடியை பற்றி நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. இப்போ வருமான வரித்துறையோ இடியோ அது ஒரு தனி அமைப்பு. அது அவர்கள் வந்து இப்போ இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. பிறகு அந்த ஸ்டே வெக்கேட் ஆகலாம். அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து என்ன செய்கிறாங்கிற அது அவங்களுடைய நடவடிக்கை. அது
ஆனா கன்னட மொழி பிரச்சனையில வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
முதலமைச்சர் வந்து
தமிழிசை வந்து
தமிழக அரசா? தமிழக அரசா?
கமலஹாசன் மன்னிப்பு.
அதாவது ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழி ரொம்ப பெரியது. அதனால் ஒவ்வொரு அந்த அடுத்த மொழிகளையோ அடுத்த இது <clears throat> சம்மந்தப்பட்ட விஷயம், அடுத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ குறை சொல்வது வந்து அது சரியாக இருக்காது.
இல்ல, அதே விவகாரத்துல தான் அமித்ஷா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து சமஸ்கிருதத்திலிருந்து தான் இந்திய மொழிகள் அனைத்துமே பிறந்ததா சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இல்லாத கன்னடம் வந்து இப்ப எப்படி இந்த கண்டனத்தை எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது இந்தியாவில் வந்து பல்வேறு மொழி, பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு வகையான மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு. இதில் வந்து அதிலிருந்து இது பிறந்தது, இதிலிருந்து அது பிறந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து எனக்கு அதில் வந்து நான் சொல்ல முடியாது.
இல்ல சார், கமலோட தக்கலைப்பு அந்த பேச்சு இஷ்யூ வந்து அவர் கமல் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரை தவிர்த்து அவர் ஒரு தமிழனா வந்து தமிழை உயர்த்தி தான் பேசியிருக்கிறாரு. கர்நாடகாவில் வந்து ஆளும் காங்கிரஸ் அரசும் எதிர்க்குது, எதிர்கட்சியான பிஜேபியும் எதிர்க்குது, எல்லாம் ஒற்றுமையா இருக்கும்போது ஒரு தமிழரா தமிழை உயர்த்தி பேசின கமலுக்கு ஒரு அரசியல் கட்சியா பிஜேபியே ஆதரவு கொடுக்கல.
தமிழை உயர்த்தி பேசினால் நயினார் நாகேந்திரன் மட்டுமல்ல, எல்லா அரசியல் கட்சியும் நிச்சயமாக கமலஹாசனுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். ஆனால் அடுத்த மொழியோடு சம்மந்தப்பட்டு பேசும்போது அது சரியாக இருக்காது. அது எப்படி சரியாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
இல்ல, அவர் நான் பேசினதை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை, அது அவருடைய விளக்கம். அது அதை மற்றவங்க ஏற்றுக்கணும். நீங்கள் வந்து இல்லை நீங்கள் வந்து தமிழை உயர்த்தி பேசுங்க, உங்களுக்கே நான் சப்போர்ட் பண்ணுறேன், கமலஹாசனும் சப்போர்ட் பண்ணுறேன், முதலமைச்சருக்கே சப்போர்ட்.
இந்த ஆதரவு
தமிழை உயர்த்தி பேசுறது தப்பு இல்லை. இன்னொரு மொழியோடு சம்மந்தப்படுத்தி பேசுவது வந்து சரியாக இருக்காது.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க
இப்ப ஆதரவு பிஜேபி ஆதரவு தமிழரா கிடையாது கமலுக்கு.
தமிழனுக்கு கமலுக்கு கிடையாது, கமலுடைய கட்சிக்கு கிடையாது.
ஓ, அதான் அதை தவிர்த்து தான் நான் கேட்கிறேன்.
சார்,
தமிழன் என்கிற முறையில் தமிழுக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னாங்க, பிரதமர் போய் வேர்ல்டு லெவல்ல வந்து மூத்த மொழி வந்து தமிழ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து தமிழ் உயர்ந்தது அப்படின்னு சொல்லும்போது பிஜேபியே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தமிழ் உயர்ந்ததுன்னா இப்பவும் சப்போர்ட் பண்ணுறோம். தமிழ் உயர்ந்தது, தமிழ் மூத்த மொழி, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள மொழி, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ். பேசுங்க, ஆதரவு தருகிறோம்.
தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய காலம் வந்து கூட்டாட்சிக்கு தான் வந்து முக்கியத்துவம் இருக்கும், கூட்டாட்சி தான் அமையுங்கிற மாதிரி பல்வேறு கருத்து சொல்றாங்க. உங்களோட கருத்து எப்படி?
இதுவரைக்கும் அந்த மாதிரி தமிழகத்தில் வரல. நீங்கள் சொல்ல மாதிரி வந்தால் பார்ப்போம்.
இல்ல, நான் சொல்ற மாதிரி இல்லைண்ணே, இது கருத்துக்கள் சொல்றேன், மற்ற கட்சிகள் சொல்றதை சொல்றேன், என்னோட கருத்து கிடையாது.
26 அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா சார்? 26ல வரதுக்கு
காங்கிரஸ் வழி
இல்ல நீங்க
வாய்ப்பு இருக்கா?
எப்படிங்க?
26ல கூட்டணி கட்சி, கூட்டணி ஆட்சி.
இல்ல
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற
கூட்டணிகள் மாற வாய்ப்பு அந்த மாதிரி
இது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வரவில்லை.
ஒரு கான்செப்டே வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பார்க்கலாம்.
இல்ல, அமித்ஷா பேசும்போது கூட சொன்னாரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
இப்ப
கூட்டணி.
தேசிய ஜனநாயக ஆட்சி வரும்
ஆனா விஜய் வந்து தீவிர அரசியல்ல ஈடுபடுறது படப்பிடிப்பு முடிச்சிட்டாரு.
அடுத்து சார், ஒரே சார், முதலமைச்சர் சார்,
விஜய் வந்து தீவிர அரசியல்ல ஈடுபடுறா சொல்லியிருக்காரு. விஜய்க்கும் நீங்க ஒட்டுமொத்த கட்சியை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. விஜய்க்கு அந்த அழைப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக உண்டு. எல்லாரும் ஓரணியில் வர வேண்டும் என்றார்.
சார் முதலமைச்சர் சார்
விஜய்க்கு அழைப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
அதில் எல்லோரும் அப்படின்னா அதில் இல்லை, தமிழக அரசியல் கட்சிகளில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்றிணையும்.
சார் முதலமைச்சர் பிரதம மந்திரி போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இடியில வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னா, செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ண இடியோட ஜாயிண்ட் டைரக்டர், அதே மாதிரி வந்து டாஸ்மார்க் ஊழலை கண்டுபிடிச்ச ஜாயிண்ட் டைரக்டர் ரெண்டு பேருமே இன்கம் டேக்ஸ் மாற்றப்பட்டிருக்காங்க. இது வந்து சம்பந்தப்பட்ட முதலமைச்சர் பிரதம மந்திரி சந்தித்த பின் இந்த சம்பவம் நடந்திருக்கு, நேற்று நடந்திருக்கு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அது இயற்கையாக கூட நடந்திருக்கலாம் அல்லவா? ஈடிங்கிறது ஒரு தனி அமைப்பு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வருமான வரித்துறையோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோ அது ஒரு தனி அமைப்பு. அதில் மூத்த அதிகாரிகள் அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கையை நம்ம இதோடு ஒப்பிட்டு பார்ப்பது சரியாக இருக்கும்.
முருகன் மாநாடு ஏற்பாடு எப்படி இருக்கு சார்? அது யார் யார்?
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தருடைய மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. 5 லட்சம் பேருக்கு மேலாக வருவதாக தகவல் இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் இருந்தும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வருகிறார்கள். நீங்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும்.
முருகன் மாநாடு பொறுத்த எந்த அறநிலையத்துறை
இந்த விவகாரத்தில் சேகர் பாபு ஒரு கருத்தை சொல்றாரு, உண்மையான முருகன் பக்தர்கள் யாரும் அந்த மாநாட்டில் கலந்துக்க மாட்டாங்க, இந்த திருச்செந்தூர்ல நடைபெறும் மாநாட்டில் தான் வந்து கலந்துப்பாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
மாநாடு பங்கேற்க மாட்டாங்க.
அதெல்லாம்
அதாவது மதிப்புக்குரிய அறநிலையத்துறை அமைச்சர் நல்ல பக்திவான ஆள். சபரிமலைக்கு அடிக்கடி போயிட்டே இருப்பார். ஆனால் பக்தி இல்லாத இடத்துல இருக்கிறதுனால அப்படிலாம் பேசுகிறாங்க.
ஆனால் ஒரு நேரத்தில் அதாவது பிஜேபியில் வந்து குற்ற வழக்குகளில் சம்மந்தப்பட்டவங்க தான் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசியிருந்தாங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொன்னாங்க. ஆனால் இது இப்போ வந்து பல வழக்குகளில் திமுகவோட நிர்வாகிகள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு திமுகவில் தானே எல்லா குற்றங்களுமே நடைபெறுது. அவங்களுடைய ஆட்சியில் தான் நடைபெறுது. பாலியல் வன்கொடுமைகள், மது பழக்க வழக்கங்கள், சட்டம் ஒழுங்கு சீரில்லை, கட்ட பஞ்சாயத்து எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நடைபெறுது.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையோட பர்த்டேங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதை நம்ம
டைம் ஆச்சு, நான் நிறைய விஷயம்
ஆனா அண்ணாமலை பிறந்த நாள்
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
வாழ்த்து. எங்களது மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்றைய பிறந்த நாள். நான் ஏற்கனவே காலையில் ஃபோனில் வாழ்த்து சொல்லிட்டேன். கோயிலில் இருக்கிறாங்க. உங்கள் சார்பாகவும் இந்த மீடியா வாயிலாகவும் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் உயர்ந்த பதவிகளும் வர வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன்.
ஆனா அவர் பல்வேறு நிகழ்ச்சியில தொடர்ச்சியா கலந்துக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு
அவரோட
இல்லை, அவர் குடும்பத்தோட சிங்கப்பூர் போயிட்டு வந்திருக்காங்க.
இருக்காங்க.
வந்த உடனே இப்போ 2-3 நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. நாளைக்கும் வருவாங்க. எல்லா நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து கலந்துருக்காங்க. வரக்கூடிய 8ஆம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வருகிறார்கள். எல்லா நிர்வாகிகளும் சந்திக்கிறாங்க.
உத்தரப்பிரதேச
இந்த நேரத்தில் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் வருவதாக இருக்கிறது.
அண்ணாமலை இருந்தபோது தமிழ்நாடு பாஜக வந்து அதிரடியான நடவடிக்கைகள், அதிரடியான பேச்சுக்கள் இருந்தது. இப்போ நீங்க வந்து பொறுப்பேற்றுக்கிறப்ப சாஃப்ட் கார்னரா இப்போ எல்லா கட்சியிலுமே அரவணைச்சு, இன்க்ளூடிங் டிஎம்கே உள்ள எதிர்கட்சிகள் உட்பட சாஃப்ட் கார்னரா போற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்குறோம்? உங்களுடைய ஆட்டிடியூடே அதானா?
அதாவது ஒவ்வொருவருடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தருக்கு. சில பேர் அதை சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக பேசுவாங்க, நான் கொஞ்சம் மெதுவாக பேசுவேன்.
உங்கள்கிட்ட அதிரடி அரசியலை எதிர்பார்க்கலாம்.
அது வேண்டாம்.
அதை மாதிரி அதிரடி அரசியல் இறங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு.
அதான் வேண்டாம்னாருங்க. வேண்டாம் வேண்டாம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.